ஒரு ஆளுநர் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு எத்தனை போராட்டம் உயிர் தியாகத்திற்கு பிறகு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றப்பட்டது. அங்க வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாடுன்னு சொல்லாத தமிழகம்னு சொல்லு. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் தமிழ்நாட்டை, தமிழ் மக்களின் உணர்வுகளை, தமிழர்களை, எங்கள் சுயமரியாதையை அவமானப்படுத்திக் கொண்டே இருப்பீர்கள். நாங்க ஒவ்வொரு நாளும் இதை பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஓட ஓட விரட்டப்படும் நாள் வெகு விரைவிலே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் முதல்வர் மிக பொறுமையாக இருக்கக்கூடியவர். ஆனால் அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பது பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு என்று எழுதிய தலைவர் கலைஞரின் வழியிலே வந்தவர்கள் நாங்கள். அதனால பொறுத்தது போதும் என்ற நாள் வருவதற்கு முன்னால் உங்கள் நாவை அடக்குங்கள், உங்களுடைய நடத்தையை சரி செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ரப்பர் ஸ்டாம்ப் வீட்டுல இருங்க, ஏதாவது திறக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க, நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாங்கன்னா போங்க, என்ன பேசணும்னு புரிந்து கொண்டு பேசுங்கள். இதையெல்லாம் விட்டுட்டு ஆளுநருக்கு ஏன் அரசியல்? ஆளுநர் அரசியல் பேச வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை.
இந்த அம்மா பேசுறதெல்லாம் தன்னை அண்ணனை காப்பாற்றுவதற்காக. இந்த அம்மா எப்ப கொதிச்சிருக்கணும்னா, இளம் விதவைகள் இந்த நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றப்ப கொதிச்சிருக்கணும். பெண்கள் இந்த இந்த மாசத்துல பதினோரு இடத்துல பெண்கள் எல்லா மாவட்டத்திலும் கற்பழிக்கப்பட்டப்ப கொதிச்சிருக்கணும். உனக்கு எதுக்கு கொதிப்பு வருது? வெக்கங்கட்ட கொதிப்பு எதுக்கு வருது? பதிமூணு மாவட்டங்களில் பெண்களுக்கு கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. எப்படி எப்படி நாடு பாருங்க, எப்படி அருமையான நாட்டில் வாழ்றான். இதான் சமூக நீதி, திராவிட மாடல் ஆட்சியில் வாழ்ந்துகிட்டு இருக்கான். முதல்ல வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கா, ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட பெண்கள் பாலியல் குற்றவாளிகளாக அங்கே குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு அந்த ஞானசேகரன் மீது. அதுக்கெல்லாம் வாயை எங்கே வச்சுருந்தாங்களா? நீ வந்து உன்னனை காப்பாற்றணும், ஆட்சியை காப்பாற்றணும், அந்த கவனத்தை திசை திருப்பணுன்றதுக்காண்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த கவனத்தை திசை திருப்பணுக்காண்டி நீ இதை பேசி இப்போ தமிழ்நாடவே கவனத்தை திருப்ப விட்டு இப்படி ஒரு கடுஞ்சொல்லெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல. எதுக்காண்டி இவ்வளோ கடு, எதுக்கு உனக்கு கொதிக்குது? அவர் வந்து ஒரு தேசிய கீதம் பாட சொன்னால் உனக்கு அவ்வளோ கொதிக்குமா? இந்த தேசத்துக்கு ஏன் கொதிக்குது தெரியுமா? அந்த தேசத்துக்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? இவன் சொல்ல அந்த சாதிக்காரன் பிராமணர் பாடுபட்டானா தேவர் பாடு ஏழை எல்லா சமுதாயமும் இந்த தேசத்துக்காண்டி பாடுபச்சு. இந்த திராவிட கூட்டம் நீங்க என்ன புடுங்குனீங்க? பட்டியலிட முடியுமா அவங்களால? அப்ப இவங்க இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வேணானவன், இந்த தேசத்தை நீங்களே ஆள வேண்டும் சொன்னவன், இந்த தேசத்திற்கு வந்து வெளியே இருந்து வெளிநாட்டுல இருந்து கூட நீங்க எங்களை ஆட்சி செய்யடான்னு சொன்னவன் கையில ஆட்சி இருக்கு. இந்த ஆட்சியை காப்பாத்துறதுக்காண்டி உங்க ஒன்னனுக்கு முட்டு கொடுக்குற. இப்ப வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து மேட்ரை மறைக்கிறத நீ கவர்னரை வம்பிழுத்துக்கிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி இப்போ மேட்ரு மாதிரி இப்போ எல்லா ஊடகத்தையும் எது பின்னால் ஓடிடுச்சு, இங்கிட்டு மைக்க தூக்கிட்டு ஓடிட்டாங்க.
கவர்னர் இப்படி பேசிட்டீங்களே, கவர்னர் இந்த கடுஞ்சொல்லை பேச வைப்பது யார்? thirumavalavan ஐ பேச வைப்பாங்க. ஆனால் thirumavalavan ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. இந்த சார் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சு தாங்க ஆகணும், இதுக்கு ஒரு நேர்மையான விசாரணைப்பா. இப்பயாவது வாயை திறந்துட்டார். என்ன பிரச்சனை தெரியல, இன்னும் மறுபடியும் எதை எதிர்பார்க்குறாரான்னு தெரியல. அந்த சாரை கண்டுபிடிச்சாங்கன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார். விடுதலை சிறுத்தை கட்சிகள் அந்த தீர்மானமாகவும் அங்கே சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த சார் யார் என்பதை மறைப்பதற்காகத்தான் கனிமொழியோட இந்த காட்டமான பேச்சு. மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உங்களை ஓட ஓட விட்டு அடிப்பாங்க அந்த கோபாலபுரத்துக்குள்ளே. ஏன்னா வழி இல்லை. ஏன்னா இலங்கையில் என்ன நடந்துச்சோ, ராஜபக்சே வீட்டில் என்ன நடந்துச்சோ அதே தான் இங்கே நடக்கும். ஏன்னா இங்கே கொடுங்கோல் ஆட்சி நடக்குது சார். ஒரு இந்து அமைப்புகளோ மற்ற அமைப்புகளோ இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாது, போராட்டம் நடத்த முடியாது. பாலகிருஷ்ணன் மாநில தலைவர்லேருந்து பிடிங்கிட்டாங்க. திமுக அரசாங்கத்தை அவர் எதிர்த்து பேசினாரு. இது என்ன ஒரு சர்வாதிகாரம், அந்த அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியா இருக்கு, எங்கள் மாநாட்டெல்லாம் ரத்து பண்றீங்க வைக்கிறீங்கன்னு சொன்னதுக்காண்டி அடுத்த நாளே காலி. அப்போ அந்த கட்சிக்கு ஓனர் யாரு? கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஓனர் யார் சார்? நம்ம நினச்சிக்கிருக்கேன் டெல்லி இருக்கவங்கன்ட்டு. அந்த ஓனரே இங்கே ஸ்டாலின் தான். ஏன்டா பேப்பயமானே, நீ என்னையவே எதிர்த்து பேசுவியா? அடுத்த நிமிஷம் காலி, இன்னொருத்தன் தூக்கி உள்ள போட்டாங்க செஞ்சு அடிக்கிறதுக்கு. இவங்களோட நினைவே இது இதுதான். திமுகன்றது இருபத்தஞ்சு கோடிக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை வாங்கி வச்சிருக்கு. அதுலேருந்து நீ ஏன்டா நான் உனக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோடியும் கொடுத்து ஒரு ரெண்டு எம்பி சீட்டும் கொடுத்து உன்னை ஆளாக்கி வச்சிருப்பி, நீ எனக்கு எதிராக பேசுவியா அப்படி தூக்கி அடுத்த அடுத்த நாள் பாலகிருஷ்ணனை தூக்கி விட்டாங்க. இப்போ வேற ஆளாக போட்டிருக்காங்க. அப்போ இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை மறைப்பதற்காக தான் கனிமொழி அம்மாவுடைய பேச்சு. ஏன்டா ஒரு பொம்பளை பிள்ளை க கற்பழிச்சு கிடச்சுல இது வரைக்கும் நீ வாயை திறக்கல. நாங்கள் வந்தோடனே இளம் விதவைகள் இருக்காங்க, அந்த விதவைகளுக்காண்டி நாங்கள் வந்தோடனே மதுபான கடையை மூடுவோன்னு சொன்னேன், அதுக்கு வாயை திறக்கல. இப்போ நீ வந்து ஸ்டார் கவர்னரை ஓட ஓட அடிக்கிறதுக்கு யார் யார் சோத்துல மண்ணள்ளி போட்டாரா? தேசிய கீதம் பாடுன்னு சொன்னார், இது குத்தமா? இதுக்கு நீ அடிப்பியாக்க? இதெல்லாம் இவங்க வந்து டைவர்ஷன் அரசாங்கங்க. தென் தமிழ்நாட்டில் ஜாதி கலவரத்தை தூண்டுறது, மத கலவரத்தை தூண்டுறது, இதை போட்டு இவங்க எப்படியே டைவர்ட் பண்ணி மக்களை சிந்திக்க விடாம முட்டாளாவே இவங்க வச்சிருப்பாங்க. அதுக்காண்டி தான் இந்த மாதிரி இது கூப்பட்டையெல்லாம் வச்சு பேச வைக்கிறது.